ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு சமயம் mahaperiyava பண்டரிபுரத்தில் தங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்த இடத்திற்கு பக்கத்திலேயே சந்திரபாக நதி ஓடிக்கொண்டிருந்தது. நமக்கு காவிரி மாதிரி பண்டரிபுரத்திற்கு சந்திரபாக நதி. அதில் சில சமயங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்படும் பொழுது அந்த ஊருக்குள் நுழைந்து அபாயத்தை ஏற்படுத்தும். mahaperiyava ஒரு கோசாலையில் தங்கியிருந்தார். அந்த கோசாலைக்குள்ளும் வெள்ளம் புகுந்துவிட்டது. வெள்ள நீர் படிப்படியாக உயர ஆரம்பித்தது. வெள்ளம் அதிகமாகிக் கொண்டே போகிறதே, என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ, எல்லோரும் பயம் வந்துடுத்து. நிச்சயம் ஏதோ அழிவு நேரப் போகிறதுன்னு பயந்தா. எல்லோரும் பெரியவா முன்னாடி வந்து பரிதாபமாக நின்னா. பெரியவாளுக்கு சிரிப்பு வந்துடுத்து. மழை பெய்யலைன்னா மழையே பெய்யலைன்னு வருத்தப்படுறோம். மழை அதிகமாயிட்டா இப்படி பெய்யறதேன்னு வருத்தப்படுறோம், அப்படித்தானே என்று கேட்டார். யாரும் பதில் சொல்லவில்லை. எல்லோரும் மௌனமாக இருந்தார்கள். நாம எப்படி இருக்கோம் என்பதை தான் இந்த வெள்ளம் சொல்கிறது. நாம வருத்தப்படுறோம், இல்லை ரொம்ப சந்தோஷப்படுறோம், ஒரே கூத்தும் பாட்டுமாய் இருக்கோம். நாம நிதானமாக நடக்கிறதே கிடையாது. அதைத்தான் இயற்கை ரூபத்தில் மழை சொல்கிறது என்று பெரியவா சொன்னார். மழை வெள்ளத்தை மனித மனதோடு தொடர்பு படுத்தி ஒரு பக்கம் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். அதே சமயம் போயிடு போயிடு என்று சொல்லிக்கொண்டே அவருடைய கைகளால் வெள்ள நீரை தள்ளி கொண்டிருந்தார். சில மணி நேரங்களில் சந்திரபாக நதி வெள்ளம் வடிந்து அமைதியாக ஓடத் தொடங்கியது. இது என் பேச்சை கேட்டுவிட்டது, நீங்களும் கேட்கணும். சந்தோஷத்திலே தலைகால் தெரியாம குதிக்கக்கூடாது. அதே சமயம் துக்கத்திலே துவண்டு போய்விடக்கூடாது. நிதானம்தான் மனுஷ லட்சணம். அது வந்துட்டா சமாதானம் வந்துடும். சமாதானம் வந்துட்டா எல்லா தானமும் பண்ணின பலன் அந்த மனுஷனுக்கு வந்துடும். அதற்கப்புறம் அவன் பரோபகாரியாயிடுவான். பரோபகாரியா ஆனவனை பஞ்சபூதங்கள் எப்பவும் கஷ்டப்படுத்தாது. அவர்களுக்கு பாதுகாப்பாக நிற்கும். எவ்வளவு பெரிய உபதேசம்! இதை அவர் வெறும் வார்த்தையில் சொல்லவில்லை. வெள்ளத்தை கட்டுப்படுத்திய ஒரு பரோபகாரியாக அவரே முன் உதாரணமாக நின்று காண்பித்து கூறினார். மேலும் பேசிய பெரியவா, ஒன்று சோகமாயிருக்கணும், இல்லை சுகமாயிருக்கணும். ஏன் இரண்டும் மாறி மாறி வருது என்று நீங்கள் கேட்கலாம். இதுக்கு ஆன்மீக பதில் சொன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். நீங்க எத்தனை வாட்ஸ் பல்பு போட்டு வேணா போட்டோ எடுக்கலாம். ஆனால் அதோட அருமை டார்க் ரூமில் தான் தெரியும். அந்த மாதிரி சுகம் துக்கம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இதை பிரிக்கவே முடியாது என்று கூறினார். அடுத்த நிமிஷம் தடால்னு ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா ஒட்டுமொத்த பக்தர்களும் பெரியவா முன்னாடி விழுந்து நமஸ்காரம் பண்ணினா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.